அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அல்லாஹ்வுடைய மாபெரும் நாட்டத்தால் தொடர்ச்சியாக அரபு மொழி பாடத்தை கற்பதற்காக நாம் ஒன்று குழும்பிருக்கின்றோம். இன்றைய பாடமாக அந்நஹவுல் வாதிஹ் மூன்று புத்தகங்கள் நம்ம பார்த்துட்ருக்கிறோம். சலாசத்து குத்துப் என்கிற சொல்லக்கூடிய சர்ஃப் என்கின்ற புத்தகமும், துரூசுல் லுகத்தில் அரபியா என்று சொல்லக்கூடிய அரபியை கான்வர்சேஷன் படிக்கக்கூடிய புத்தகமும், மேலும் அரபி இலக்கணத்தை படிக்கக்கூடிய அந்நஹுல் வாதிஹ் என்கின்ற புத்தகத்தை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக அந்நஹுல் வாதிஹ் இந்த புத்தகத்தில் லாஸ்ட்டாக வந்து ஜும்லத்துல் முஃபீதா பற்றி பார்த்தோம். இப்போ எழுதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க, ஃபுல்லாக லிசன் பண்ணுங்கள், அப்போ தான் புரியும். ஜும்லத்துல் முஃபீதான்னு சொல்லி இந்த புக்குடைய லாஸ்ட்டு கான்செப்டாக நம்ம அதை பார்த்துருந்தோம். ஜும்லத்துல் முஃபீதா என்ன என்ன அப்படிங்கிறத உதாரணத்தோடு நம்ம அதில் மேற்கோள் காட்டியிருந்தோம். அதுக்கு ஒரு விதியை கூட அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க அது முன்னாடி பார்த்துருங்க. இந்த ஆசிரியர் இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு சாப்டரையும் நமக்கு சொல்லும்போது, ஒவ்வொரு பாடத்தையும் நமக்கு சொல்லும்போது அதனுடைய விதியை சொல்லுவாங்க. காயிதான்னு சொல்லுவாங்க. விதி விதினா என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு வரை விளக்கணம், சரிங்களா? அப்போது ஏன் அந்த வரை விளக்கணத்தை கொண்டு வராங்க, ஏன் அந்த விதியை கொண்டு வராங்கன்னா, பொதுவாக அந்த வார்த்தையை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நாலு பேர் நாலு கருத்து சொல்லுவாங்க. பயனுள்ள வாக்கியம்னு சொன்னால் நாலு பேர் நாலு கருத்து சொல்லுவாங்க. அதையெல்லாம் இல்லாமல் கருத்து வேறுபாடுகளை களைகின்ற அடிப்படையில், ஒரே கருத்துக்கு வருகின்ற அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இந்த காயிதாவை விதிகளை நமக்கு சொல்லித்தராங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த நஹுல் வாதிஹில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கான்செப்டுகளை இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ரொம்ப சுருக்கமாகவும் இலகுவான முறையில் புரிகிற மாதிரி இதை நம்ம பிரித்து தொகுத்துருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு கான்செப்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜும்லத்துல் முஃபீதாவும், இரண்டாவது கான்செப்ட் அஜ்ஸா உல் ஜும்லா. எப்படி அஜ்ஸா உல் ஜும்லா சொல்லுங்க? அஜ்ஸா உல் ஜும்லா, வாக்கியத்தின் பகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத படிக்க போகிறோம். அந்த வாக்கியத்துடைய பகுதிகளை தேர்டு கான்செப்டாக தெளிவாக ஓணுன்னா நம்ம தெரிய போகிறோம், சரிங்களா? இதுதான் வாக்கியமாக வரும். நீங்கள் குரான்லேயும் சரி ஹதீஸ்லையும் சரி எந்த அரபி வாசகத்தை எடுத்தாலும் இது இல்லாமல் இருக்கவே இருக்காது.
புரிஞ்சுதுங்களா? எந்த வாக்கியத்தை எடுத்தாலும் இந்த மூன்றும் இல்லாமல் இருக்காது. சரிங்களா? அப்போ அதை தெளிவாக இந்த மூணு லைனில் கொண்டு வந்திருக்கிறோம். மூணு லைனில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கான்செப்ட் பாருங்க. ஜும்லத்துல் முஃபீதானா என்ன? பயனுள்ள வாக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். பயனுள்ள வாக்கியம்னா என்ன? உதாரணம், அல் புஸ்தானு ஜமீலுன். எப்படி? அல் புஸ்தானு ஜமீலுன். நேரடியாக உட்காந்துக்கோங்க, அப்போ போர்டு தெளிவாக தெரியும். அல் புஸ்தானு ஜமீல்னா என்ன அர்த்தம்?
அந்த தோற்றம் அழகானது.
அந்த தோட்டம் அழகானது.
அழகானது.
இப்போ இதில் நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். சமீபத்தில் நீங்கள் ஒரு படித்த ஒரு சட்டம் தான், கான்செப்ட் தான், அது இதில் வந்திருக்குது. அர்த்த ரீதியாகவும் நீங்கள் சொல்கிறீங்க, படிக்கும் போதே அந்த கான்செப்டை அப்ளை பண்ணி தான் படிக்கிறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி படிக்கும் போது அந்த கான்செப்ட் தெரியாமல் தான் படிச்சீங்க. ஆனால் அது இப்போ அது என்ன கான்செப்ட்னு படிச்சிட்டீங்க. யார் சொல்ல முடியும்? கை உயர்த்துங்க. ஆ சொல்லுங்க, என்ன கான்செப்ட் அது? அல் புஸ்தானு ஜமீல ஒரு கான்செப்ட் இருக்கு, ஜமீலுன். சரி, ஓகே, பாரக்கல்லா
அல் வந்திருக்கு. அந்த
பாரக்கல்லா ஃபீக்கும். என்ன வந்திருக்கு?
அல் வந்திருக்கு.
அல் வந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டுமே இஸ்மு தான். அல் புஸ்தானு ஜமீலுன்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? என்ன அர்த்தத்துல சொல்றோம்?
அந்த தோட்டம் அழகானது.
அழகானது. ஆனா ஸ்டார்டிங்ல நம்ம இந்த சட்டத்தை படிக்கும்போது அல் புஸ்தானு ஜமீலுன்னு சொல்லும்போது நம்ம அந்த தோட்டம் அழகானதுன்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஏன் அந்த தோட்டம் சொன்னோம்? அந்த தோட்டம் சொல்றதுக்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது படிக்கல. இப்போ வெறும் புஸ்தானு ஜமீல்னா தோட்டம் அழகானது, அவ்வளவுதான். அல் புஸ்தானு ஜமீலுன்னு சொல்லும்போது அந்த தோட்டம் அழகானது.
அந்த தோட்டம் அழகானது.
இது இந்த கான்செப்ட் நம்ம எந்த பாடத்துல படிச்சோம்? எந்த பாடத்துல படிச்சோம்?
லுகத்தில் அரபியா.
துரூசுல் லுகத்தில் அரபியா. அப்ப பாருங்க, அதுல படிச்சது இங்க பயனடையுது, இதுல படிச்சது அதுல வரும். அப்ப நீங்க ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா வேற ஒரு புக்ல அது என்ன இருக்கும், பிளேஸ் ஆகுது, கொஞ்ச நாள் ஆகும் வர்றதுக்கு. அதனால நீங்க ஒரு ஒரு புக்கை படிக்க படிக்க இன்னொரு புக்கையும் நீங்க சேர்த்து படிச்சுட்டு இருக்கீங்கன்னு உண்டான ஒரு அர்த்தம். இப்ப பாருங்க, நீங்க புரிஞ்சனால அல் புஸ்தானு ஜமீலுங்கிறது வந்து அந்த தோட்டம் அழகானது. ஏன் அந்த தோட்டம் சொல்லி குறிப்பிட்டு சொல்றீங்க? காரணம் இங்க அலிஃப்லாம் வந்திருக்கு. ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னோம்னா அந்த இஸ்முக்கு நாம் அலிஃப்லாம் போட்டால் குறிப்பிட்டு நாம் சொல்ல முடியும். அது ஒரு வகையான, சரிங்களா? அது ஒரு வகை. இந்த மாதிரி நிறைய வகை இருக்கு, அது போக போக டெப்த்தாக படிப்போம். அப்போ இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜும்லத்துல் முஃபீதா. ஜும்லத்துல் முஃபீதா அப்படின்னு சொன்னோம்னா பயனுள்ள வாக்கியம். சரிங்களா? ஆ சரி, இங்கே அல் ஜும்லத்துன்னு வரணும். சரிங்களா? அது ஒன்று மிஸ்டேக். சரி, அல் புஸ்தானு ஜமீலுன் முடிஞ்சுது. அடுத்து பாருங்க, பெண்ணுங்கிறது பயனுள்ள வாக்கியம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டீங்க. ஒரு விஷயத்த சொன்னால் அது பயனுள்ளதாக புரியக்கூடியதாக இருக்கும், அர்த்தம் ரீதியாகவும் சரி பொருள் ரீதியாகவும் சரி, நமக்கு வந்து அது பயனுள்ள ஒரு அர்த்தத்தை தரும். இப்போ வெறும் புஸ்தான்னு சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தோட்டம் அந்த தோட்டம்னா பயனுள்ள ஒரு அர்த்தத்தை தருதா? தரலை, என்னன்னே புரியல. ஒருத்தர் ஜமீல் ஜமீல் மட்டும் சொல்றாரு, அப்போ அது வந்து அழகானது அழகானு சொன்னா ஏதாவது புரியுதா? புரியலை. இரண்டு வார்த்தையும் சேர்க்கும் போது தான் அது ஒரு பயனுள்ள வாக்கியமா மாறுது. அல் புஸ்தானு ஜமீலுன், அந்த தோட்டம் அழகானது. அப்ப ரெண்டு வார்த்தை சேரும் போது தான் அது ஒரு சிறந்த வாக்கியமா நமக்கு தருது, உருவாகுது. அப்ப பயனுள்ள வாக்கியம் எப்படியா இருக்கணும்? பயனுள்ள வாக்கியம் எப்படியா இருக்கணும்? இரண்டோ அல்லது அதுக்கு மேலேயோ பயனுள்ள அர்த்தத்தை தரக்கூடியதா இருக்கணும். அதான் சிம்பிள் கான்செப்ட். பயனுள்ள அர்த்தத்தை தரணும். இவ்வளோ பெரிய லைனுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, அது ஒரு பயனுள்ள அர்த்தத்தை தரல, சரிங்களா? அப்படின்னா அது பயனுள்ள வாக்கியம் கிடையாது. பயனுள்ள அர்த்தத்தை தரணும் ஃபர்ஸ்ட். அடுத்து பாருங்க, இரண்டாவது கான்செப்ட் என்னன்னா அஜ்ஸா உல் ஜும்லா. எப்படி? அஜ்ஸா உல் ஜும்லா அப்படின்னு என்ன? வாக்கியத்தின் பகுதிகள். வாக்கியத்தின் பகுதிகள். அது என்னங்க வாக்கியத்தின் பகுதிகள் அப்படின்னு சொன்னா, ஒரு வாக்கியத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அந்த வாக்கியத்துல இந்த மூணு இருக்கும், சரிங்களா? இந்த மூணும் இருக்கும். ஒரு வாக்கியம் ஒரு சென்டென்ஸ்ல இந்த மூன்றும் இல்லாம எதுவும் இருக்காது. இந்த மூணுல ஏதோ ஒன்று வந்துடும், வந்து கலந்து வந்துட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்லுவோம்னு சொன்னா, வினை சொல்ல என்னன்னு படிச்சிருக்கோம், பெயர் சொல்ல என்னன்னு படிச்சிருக்கோம், சரிங்களா? நான் ஒரு வா வாக்கியத்தை சொல்றேனே, அகமத் வீட்டில் சாப்பிட்டார், சரிங்களா? இது ஒரு ஒரு பயனுள்ள வாக்கியமா இருக்கா? பயனுள்ள அர்த்தத்தை தருதா? தருது. அகமதுங்கிறது என்னது? பெயர் சொல். வீட்டில்ங்கிறது பெயர் சொல் தான், பெயர் சொல் தான். சாப்பிட்டாருங்கிறது வினை சொல். அகமது வீட்டில். இப்போ ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? ஏதாவது புரிஞ்சுதா? இல்லை. அது அகமதுடைய வீடு அப்படின்னா கூட ஏதோ ஒரு பொருள் தரும். அப்போ ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும்னா அந்த வாக்கியத்துடைய முக்கிய பகுதிகளாக இந்த மூணு தான் இருக்கும், சரிங்களா? அது கூட இந்த இல் மேலே கீழே சில ஒரு துணை சொற்கள் வரும் பார்த்தீங்களா? துணை சொற்கள் அதுவும் முக்கியம். அகமது வீடு சாப்பிட்டான், அர்த்தமே மாறி போச்சு. எப்படி? துணை சொற்கள் வீட்டில் அப்படிங்கிறத அந்த இல்லு சேத்திரமா இல்லையா? அதுக்கு தான் இங்கே ஹர்ஃபுன்னு சொல்லுவாங்க. நான் தெளிவாக இப்போ சொல்லுவேன், சரிங்களா? அப்போ ஒரு வாக்கியத்தில் மூணு இருக்கணும். அரபியை பொறுத்தளவில் இஸ்மு என்று சொல்லக்கூடிய இஸ்மு இருக்கணும், ஃபிஅல் இருக்கணும், ஹர்ஃப் இருக்கணும்.
ஒரு ஜும்லால பயனுள்ள வாக்கியம் என்னன்னு பார்த்துட்டோம், சரிங்களா? அத்தகைய வாக்கியம் உருவாகணும்னு சொன்னா இந்த மூன்றும் இருக்க வேண்டும். இந்த மூணுல ஏதோ வந்துடும், சரிங்களா? சில நேரங்கள் இரண்டு இஸ்முகள் வரலாம், அல்லது ஃபிஅலு இஸ்மு ஹருஃபு கலந்து வரலாம். ஹருஃபு மட்டும் தனியாக வராது. அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம், சரிங்களா? அப்போது ஒரு ஜும்லாவுடைய பகுதிகள், ஜும்லாவுடைய ஜும்லா ஜும்லானா என்னது சொல்லுங்க? வாக்கியம். வெறும் ஜும்லானா வாக்கியம், ஜும்லத்துல் முஃபீதானா பயனுள்ள வாக்கியம், சரிங்களா? இப்போ ஜும்லா ஜும்லான்னு சொன்னோம்னா வாக்கியம். அந்த வாக்கியத்துடைய உறுப்புக்கள் எப்படி? உறுப்புக்கள், அதோடைய உடல் உறுப்புக்கள் அப்படின்னு சொன்னோம்னா மூணு. என்னது? அதோடைய பார்ட்ஸ் ஆஃப் பாடின்னு சொல்றோம்ல, உடலுடைய உறுப்புக்கள், கை, கால், முகம், இப்படி இருந்தால் தான் ஒரு மனிதன். அந்த மாதிரி ஒரு சென்டென்ஸுடைய உடல் உறுப்புகளாக இந்த மூன்றும் பார்க்கப்படும். இதுதான் இருக்கும். நம்ம ஒரு அரபி வார்த்தை எடுத்தோம்னு சொன்னோம்னா இதுதான் கலந்து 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 வரும். அதை நம்ம வேரியேஷன் பண்ணி படிக்கக்கூடியது தான் இந்த படிப்பு. இப்போ பாருங்க, தனித்தனியாக டீட்டெயிலாக இப்போ தேர்டு கான்செப்டை தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்டு தேர்டு கான்செப்ட் இஸ்மு என்றால் என்னன்னு சொல்கிறாங்க. பெயர் சொல்னு அர்த்தம். இஸ்மு என்றால் பெயர் சொல். பெயர் சொல்லுன்னு சொல்லிடுறோம். பெயர் சொல்லுக்குள்ள எதுவெல்லாம் வரும்? ஒருத்தன் வந்து ஓடினான் அப்படிங்கிறத பெயர் சொல்ல வைக்க முடியுமா? சாப்பிடுகிறான்ங்கிறத பெயர் சொல்ல வைக்க முடியுமா? இல் துணை சொற்களாக வரக்கூடியது. இல் டேபிள் மேலே கீழே சொல்றோமா இல்லையா? துணை சொற்களா. அதை நம்ம வந்து இஸ்மில் பெயர் சொல்ல வைக்க முடியுமா? கூடாது. அதுக்கு ஒரு வரைவிலக்கணத்தை சொல்லி தருகிறார்கள், சரிங்களா? ஃபர்ஸ்ட் மனிதர்களை குறிக்கக்கூடியதாக, சரிங்களா? இன்சான் அப்படின்னு அதில் வந்திருக்கும். இரண்டாவது மிருகங்கள் குறிக்கக்கூடியதற்கு. மூன்றாவது செடி கொடிகள் தாவரங்களை குறிப்பதற்கு. நான்காவது உயர உயிரற்ற உயரற்றவைகளுக்கு குறிக்கக்கூடிய இந்த சேரு டேபிள் சொல்கிறோமா இல்லையா? ஆ இவைகளை குறிப்பதற்கு இந்த பெயர் சொல் பயன்படுத்தப்படும். அதற்கு இஸ்மு என்று சொல்லப்படும், சரிங்களா? அப்போ இஸ்முன்னு சொன்னால் அதுக்குள்ளே எதுவெல்லாம் வரும்? மனிதர்கள், மிருகங்கள், செடிகள், உயிரற்றவைகள். இப்போ அதுக்கடுத்து பாருங்க, ஃபிஅல்னு சொல்லி நம்ம பார்த்தோமா? ஃபிஅல் என்றால் வினை சொல். இது இது கலக்காது, இது தனி இது தனி, இது தனி இது தனி. எந்த மொழி எடுத்துட்டாலும் இப்படித்தான். ஃபிஅல் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வினை சொல். வினை சொல்னா என்னங்க? டேபிளை பார்த்து வினை சொல்னு சொல்லாமா? டேபிள் என்பது ஒரு வினை சொல் சொல்ல முடியுமா? முடியாது. அதோடைய வரைவிலக்கணத்தை சொல்றாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்கக்கூடியதற்கு தான் வினை சொல் என்று சொல்லப்படும். எப்படி? ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை குறிக்கக்கூடியதா இருக்கணும்.
அந்த சொல். அப்போ அது வினை சொல்லாம வரும். ஒரு வார்த்தை வருது, அந்த வார்த்தை படிக்கும்போது காலத்தை, ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வினை சொல், ஃபிஅலுக்குள்ள வந்துடும். எந்த காலத்தையும் குறிக்காமல் டேபிள், அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் இப்படி குறிக்கக்கூடியதா இருந்துச்சுன்னா அது பெயர் சொல்ல வரும். புரிஞ்சுதுங்களா? கான்செப்ட் நல்லா புரிஞ்சுதா? பெயர் சொல் என்றால் எந்த காலத்தையும் சார்ந்திருக்காது, எந்த காலத்தையும் சார்ந்திருக்காது. அது ஒரு பெயர் சொல்ல வரும், அது அர்த்தத்தை தரும். சரிங்களா? ஆனா எந்த காலத்தையும் சார்ந்திருக்காது. ஃபிஅல் அப்படி என்பது அது காலத்தை சார்ந்திருக்கும், அது காலத்தை சார்ந்திருக்கும். உதாரணம் என்னங்க? ஓடினான். எப்படி ஓடினான், சாப்பிட்டான், தூங்கினான், தூங்குகிறான், தூங்குவான், ஓடுகிறான், ஓடுவான், தொழுதான், தொழுகிறான், தாவா செய்தான். இதெல்லாம் என்ன என்ன பண்ணுது? தாவா செய்தான்னு என்ன சொல்லுது அங்க? கடந்த காலத்துல அவன் தாவா செஞ்சுட்டு இருந்தான். தொழுதான், தொழுது முடிச்சுட்டான், இறந்த காலத்தை குறிக்குது. தொழுகிறான் அப்படின்னா இப்ப நிகழ்காலத்தை குறிக்குது. அதை நம்ம வந்து இஸ்முன்னு சொல்ல முடியாது, ஃபிஅல்னு தான் சொல்லுவோம், வினை சொல்லுன்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் வெர்புன்னு சொல்லுவோம். இது இங்கிலீஷ்ல நவுனுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப இஸ்மு கிளியரு, ஃபிஅலு கிளியரு. அதுக்கு அடுத்து ஹர்ஃபுன். ஹர்ஃபுனா என்னங்க? இடைச்சொல், இடையில வரும், அது பேலன்ஸ் பண்றதுக்கு வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல நம்ம பார்த்தோம்னா இன், ஆன் வருதா இல்லையா? இடைச்சொற்கள். சரிங்களா? இப்ப தமிழ்ல நான் எப்படி சொல்றது? வீட்டில் வைத்தேன், டேபிள் மேலே வைத்தேன், டேபிள் கீழே வைத்தேன். இந்த மேலே கீழே அந்த உள்ள இல் இப்படிங்கிற அந்த வார்த்தையில வருதா இல்லையா? இதெல்லாம் தனியா இருந்தா அர்த்தத்தை கொடுக்காது. மேலே அர்த்தம் கொடுக்குமா? கூட கொடுக்காது. இந்த வார்த்தை ஒரு ஜும்லாவிலையோ ஒரு வாக்கியத்துல வரும்போது தான் முழுமையான அர்த்தத்தை தரும். நான் புத்தகத்தை டேபிள் மேலே வைத்தேன். எப்படி? நான் புத்தகத்தை டேபிள் மேலே வைத்தேன். நான் புத்தகத்தை டேபிள் மேலே வைத்தேன். இப்ப இந்த மேலேன்னு சொல்றோமா இல்லையா? அதே மாதிரி என்னுடைய குரானை வீட்டில் வைத்தேன். வீட்டில், இல், இது காலத்தை குறிக்கல, பெயர் சொல்லும் கிடையாது. வீடுங்கிறது பெயர் சொல்லு, வீடுங்கிறது பெயர் சொல்லு, வைத்தேன் என்பது வினை சொல்லு. அப்ப இல்ல எந்த கேட்டகரியில சேர்த்துவீங்க? இடை சொல்ல ஒண்ணு வருது, அதுதான் ஹர்ஃப். அதுதான் ஹர்ஃப். இது இங்கிலீஷ்ல ப்ரிப்போசிஷன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, சரிங்களா? ஹர்ஃப், அதுதான் ஹர்ஃபுன். அப்போ ஒரு ஜும்லாவை, ஒரு வாக்கியத்தை தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும் எந்த மொழியாக இருக்கட்டும், ஒரு பயனுள்ள வார்த்தை பேசுறாருன்னு சொன்னா இந்த மூணு கலந்துருக்கும். அது கலக்காம பேச முடியாது. சரிங்களா? அப்படி பேசினோம்னா யாருக்குமே புரியாது. இப்போ பாருங்க, ஓடினான், சாப்பிட்டான், வந்தான், நடந்தான், தூங்கினான், இது ஒரு வாக்கியம்தான். பல வகையான ஃபேலை நான் சொன்னேன், பல வகையான வினை சொல்ல சொன்னேன். ஒரு லைன் வந்துருச்சு. ஓடினான், சாப்பிட்டான், வந்தான், போனான். என்ன புரிஞ்சுது? கிரவுண்டில் ஓடினான். எப்படி? அவன் கிரவுண்டில் ஓடினான். அவன் என்பது ஒரு இஸ்மு, இன்ச குறி, மனிதனை குறிக்கிறது. அவன் கிரவுண்டு, கிரவுண்டில், அது ஒரு பெயர் சொல். ஓடினான் ஃபெயிலு, வினை சொல். புரியுதுங்களா? நான் குர்ஆனை ஓதினேன். நான் குர்ஆனை ஓதினேன். இதுல மூணு வார்த்தை இருக்கா இல்லையா? நான் குர்ஆனை ஓதினேன். நான் என்பது ஒரு இஸ்மு. ஏதாவது காலத்தை குறிக்குதா? நான் காலத்தை குறிக்கல. குர்ஆன் என்பது இஸ்மு. சரிங்களா? ஓதினேன் என்பது ஃபிஅல். ஏன் ஃபிஅல்னு சொல்றோம்? ஏன் ஃபிஅல்னு சொல்றோம்? ஏன் வினை சொல்ல சொல்றோம்? ஓதினேன் காலத்தை குறிக்குது, ஓதினேன் கடந்த காலத்தை குறிக்குது. சரிங்களா? நான் பள்ளியை சுத்தம் செய்தேன். நான் ஒரு இஸ்மு, எந்த காலத்தையும் குறிக்கல. பள்ளியை ஒரு இஸ்மு, பள்ளி. சரிங்களா? பள்ளியை சுத்தம் செய்தேன். சரிங்களா? ஒரு ஃபிஅல். சுத்தம் செய்தேன் என்பது ஒரு ஃபிஅல், வினை சொல். ஓகேவா? அப்போ ஒரு வாக்கியத்தை நீங்க எதை எடுத்துட்டாலும் அந்த வாக்கியத்தில் அது கலந்துதான் இருக்கும். நல்லா கொஞ்சம் அப்படியே அன் அனலைஸ் பண்ணி நீங்க புரிஞ்சிங்கன்னா தமிழே நம்ம நிறைய புரிய வேண்டியது இருக்குது. தாய்மொழியாக பேசக்கூடிய தமிழ் அதையே நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, புரிய வேண்டியது இருக்குது. சிம்பிள் தான். அது நீங்கள் பிரித்து படிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆமாம் முடியும். இப்போ நீங்கள் ஒரு வாக்கியத்தை சொல்லுங்களேன். உதாரணத்துக்கு,
இமாம் பாடம் நடத்தினார்.
இமாம் பாடம் நடத்தினார்.
பாடம் நடத்தினார்.
இமாம், சரிங்களா? இமாம் என்பவர் எதில் வந்து எந்த காலத்தையும் சாராதவர். பாடம் இஸ்மு, நடத்தினார் ஃபிஅலு. நடத்தினார்னா என்ன நடத்தினார்? பாடத்தை கற்றுக் கொடுத்தார். இனி நீங்கள் டெப்த்தாக படிக்க போ போகும்போது ஃபாயில் மஃபூல் அதை படிப்பீங்க. சரிங்களா? அது போக போக தான் வரும். இப்போ நான் இஸ்மு எது, ஃபிஅலு எது, ஹர்ஃபு எதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறக்காக, தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் சொல்கிறேன். அந்த இதையே என்னென்ன நிலைகள் சொல்லுவாங்க, அது சிம்பிள் சிம்பிளாக போகலாம். இப்போ நம்ம புரிய வேண்டிய கான்செப்ட் என்னன்னா ஜும்லத்துல் முஃபீதா, பயனுள்ள வாக்கியம். பயனுள்ள வாக்கியம்னு சொன்னோம்னா ஒரு பொருளை நமக்கு தர வேண்டும், பயனுள்ள ஒரு பொருளை தர வேண்டும். இரண்டாவது அஜ்ஸா உல் ஜும்லா, ஒரு வாக்கியத்துடைய உடல் உறுப்புகளாக ஒரு சென்டென்ஸை, ஒரு ஜும்லாவை, ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும்னு சொன்னா இந்த டூல்ஸ் தான் நம்மள்ட்ட இருக்கணும்.
இந்த டூல்ஸு நம்மள்ட்ட இருக்கணும். இப்போ நம்ம ஃபேனை சரி பண்ணணும்னு சொன்னோம்னா ஸ்பேனர் இருக்கணும், இன்சுலேஷன் டேப் இருக்கணும், அதுக்கு தகுந்த ஒரு டூல்ஸ். மெக்கானிக்கில் இருக்க நம்ம போனால் அதுக்கு தகுந்த டூல்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த டூல்ஸ் இருந்தால் தான் வண்டி பிரிக்கவும் முடியும், சேர்க்கவும் முடியும். அது இல்லாமல் பிரித்து சேர்க்க முடியுமா? முடியாது. அவங்களுக்கு கலைகளை தெரிந்தாலும் முடியாது. அப்போ இந்த டூல்ஸ் ஒரு சென்டென்ஸை, ஒரு ஜும்லாவை, ஒரு வாக்கியத்தை உருவாக்குவதற்கு இருக்கக்கூடிய டூல்ஸ் மூணே மூணு தான். மூணே மூணு தான். இஸ்மு, ஃபிஅலு, ஹர்ஃபு. சரிங்களா? அப்படின்னா என்னங்கிறத இங்கே பார்த்தோம். இஸ்முனா பெயர் சொல், அது வந்து ஒரு பெயரை மட்டும் குறிக்கும், அவரோட நின்றும். சரிங்களா? அப்துல்லானா என்னோட நின்றும், என்னை தாண்டி எங்கேயும் போகாது, காலத்தை குறிக்காது. ஒரு மனிதன் குறிக்கும். ஒரு மிருகத்தை குறிக்கிறோம், பூனைன்னு சொல்கிறோம், அதை மட்டும் குறிக்கும், காலத்தை குறிக்கலை. சரிங்களா? செடிகள், ரோஜா பூங்கிறோம், மல்லிப்பூங்கிறோம், அதோட நின்றும். உயிரற்ற டேபிள், சேர் சொல்கிறோம், அதோட நின்றும், காலத்தை குறிக்கலை. இரண்டாவதாக இருக்கக்கூடியது ஃபிஅல், வினை சொல் என்பது இது ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்கும். சரிங்களா? சாப்பிட்டான், ஓடினா, சாப்பிடுகிறான், நடக்கிறான், ஒரு காலத்தை குறிக்குது. நிகழ்காலத்தை, கடந்த காலத்தை, வருங்காலத்தை அப்படின்னு சொல்லி குறிக்கக்கூடிய ஃபிஅலாக இருக்கிறது. மூணாவது என்ன? ஹர்ஃப். இது தனியால அர்த்தம் தராது, இது தனியா அர்த்தம் தராது. இல், மேலே, கீழே இப்படின்னு இருக்கும். இது மற்ற வாக்கியத்தோடு இணையும் போதுதான் அர்த்தத்தை தரும். மற்ற வாக்கிய வார்த்தையோடு இணையும் போது அர்த்தத்தை தரும். இப்ப மேலே இது எப்படின்னு அர்த்தத்தை தரது? நான் புத்தகத்தை டேபிள் மேலே வைத்தேன். இந்த மேலே அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம் இருக்கு? நான் புக்கை மேலே வச்சேங்கிறதுக்கு அர்த்தத்தை கொடுக்குது. தனியா இந்த அர்த்தத்தை கொடுக்காது. சரிங்களா? இதுக்குள்ள மேலே கீழே இல் அப்படின்னு வரும். வீட்டில் சொன்னாதான் அந்த இல்லுக்கு மதிப்பு, அந்த இல்லுக்கு அர்த்தத்தை கொடுக்குது. சரிங்களா? அப்போ மூன்று கான்செப்டுகள் நம்ம இந்த நஹுல் வாதிகளை பார்த்துருக்குறோம். இதைத்தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அரபியில் ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. அடுத்த கிளாஸில் அந்த அரபிக்கு நம்ம தர்ஜுமா வச்சு, தர்ஜுமான்னு சொன்னால் தமிழாக்கம் செஞ்சு நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போது இன்றைக்கி பார்த்த கான்செப்ட் ஒரு சிம்பிளான கான்செப்ட். இதான் நீங்கள் குரானில் இருக்கும்போது எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கும். சரிங்களா? குரான் இதைத்தான், குரானில் அதிலிருந்து எடுக்கப்பட்டதான் நஹூகள். சரிங்களா? அதுலேருந்து ஆசிரியர்கள் அப்படியே கலையாக எடுத்து நமக்கு சிம்பிளாக சொல்லித்தராங்க. சரி, இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நஹுல் வாதிஹில் மூன்று விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதில் நம்ம அஜ்ஸா உல் ஜும்லா நம்ம சொல்லி பார்த்தோமா இல்லையா? அதில் நம்ம இஸ்மு ஃபிஅலு ஹர்ஃபுன்னு பார்த்துருந்தோம். அதை பயிற்சியின் அடிப்படையில் முதல்ல நம்ம தமிழில் வந்து எது இஸ்மு எது ஹர்ஃபு எது ஃபிஅலுன்னு சொல்லி பிரிக்க நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பாருங்கள், நான் பாடத்தை எழுதினேன். இதில் வந்து ஃபிஅலும் இருக்குது, இஸ்மும் இருக்குது, சரிங்களா? அப்போ இதை நம்ம ப- பிரிக்க தெரியும். உதாரணத்திற்கு நான் என்பது நம்மை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருப்பதினால இஸ்மு. பாடத்தை, பாடம் என்பதும் ஒரு இஸ்மு. எழுதினேன் ஒரு காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ காலத்தை குறிக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா ஃபிஅலு. அதுவே வந்து மனிதனையோ அல்லது உயிரற்ற பொருட்களையோ மிருகங்களையோ இப்படி ஒன்று குறித்து தன்னிலையோடு முடியுதுன்னு சொன்னால் அதை நம்ம இஸ்முன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ நான் பாடத்தை எழுதினேன் அப்படிங்கிறதுல இஸ்மு இருக்குது, ஃபிஅல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தொடர்ச்சியான அதிகப்படியாக இன்னொரு எக்ஸ்ட்ரா மூன்று உதாரணம் நம்ம கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்ஷா அல்லாஹ் எழுதி பாருங்கள், பிரிக்க முடியாத புரியுதான்னு பாருங்கள். இல்லை மேற்கொண்டும் இந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் பயிற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக படிப்போம். சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் குழுமத்தில் கேளுங்க. எதை நோக்கமாக கொண்டு இந்த வகுப்புகளை கொண்டு போய் கொண்டிருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூட பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. மேலும் தொடர்ச்சியாக இருந்து இந்த கல்வியாண்டில் முழுமையாக இது முடிக்கக்கூடிய பா பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.